Ayyanar Thunai சீரியல்ல இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஒண்ணா உட்காந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப வந்து நம்ம Natesan மட்டும் வெளியில உட்காந்துருக்கிறாரு இல்லையா? இத கவனிக்கிற Nila இருந்துகிட்டு, நம்மலாம் இங்க ஒண்ணா உட்காந்து சாப்பிடுறோம். ஏன் உங்க அப்பா மட்டும் வெளியிலேயே உட்காந்துருக்கிறாரு? அவரையும் உள்ளார வர சொல்லுங்க. எல்லாம் ஒண்ணா உட்காந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொன்ன உடனே, நம்ம Cheran போயிட்டு அவங்க அப்பாவை அழைச்சிக்கிட்டு வராப்ல. என்னடா புதுசா என்னைய உள்ளாரெல்லாம் கூப்பிட்டு வச்சு சாப்பாடு போடுறீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து உட்காந்து சாப்பிடுறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது அவர் எப்படி சாப்பிடுறாருன்னு. அவர் மாட்டுக்கும் சாப்பிடுறத பார்த்துட்டு நம்ம நிலாவுக்கு வாமிட்டே வர்றது. அந்த அளவுக்கு கேவலமா அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதே நேரத்துல இங்க நிலாவோட அப்பா வீட்டை காமிக்கிறாங்க. அப்ப நிலாவோட அண்ணன் ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்ல. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க அண்ணன் வந்து Nila இப்ப இருக்கிற வீட்டை பத்தி விசாரிக்க சொல்லியிருக்காப்லையாட்டுக்கு. ஊர் மக்கள் எப்படி சொல்லுவாங்க, அந்த வீட்டை பத்தி தப்பா தானே பேசுவாங்க, அதை தான் சொல்லியிருக்காங்களாட்டுக்கு. ஸோ இதனால அந்த ஃபேமிலியே ரொம்ப கேடுகட்ட ஃபேமிலி. அவங்க அப்பங்காரன் அவங்க ரெண்டு பொண்டாட்டியும் கொன்னுட்டு ஜெயிலுக்குலாம் போயிருக்கானா, இப்படி கேவலமான ஒரு ஃபேமிலிக்கு தான் போயிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே நிலாவோட அம்மா கதறி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க Nila நம்ம Chozhan கிட்ட எனக்கு ஒரு வேலை வேணும், உங்க அண்ணன் தான் பெரிய ஆர்கிடெக்ட் ஆட்டுக்கு, ஸோ உங்க அண்ணன் ஒரு வேலை பார்க்குற கம்பெனிலேயே எனக்கு ஒரு வேலையை வாங்கி தர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நம்ம சோழனை Nila நம்பிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம Chozhan வழக்கம் போல பொய்ய சொல்லி ஏதோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. மறுநாள் காலையிலயும் விடிஞ்சிடுது. இப்ப நம்ம நடேசனோட தங்கச்சி வந்து Nila கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏமா நீ இப்படி ஏமாந்து வந்து இந்த ஃபேமிலியில மாட்டிக்கிட்ட, பேசாம இங்க இருந்து ஓடி போயிடு, இல்லைன்னா உன் வாழ்க்கை காலி ஆயிடும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க வர்ற Natesan கல் எடுத்து அவங்க தங்கச்சியை அடிச்சே விரட்டுறாப்ல. இது பாக்குறதுக்கே கொஞ்சம் காமெடியா காமிச்சிருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.